Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் சுவையில் வெஜ் குருமா எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஜாரில் தேங்காய் திருவல், ஒரு 7லேருந்து 8 அண்டி பருப்பு, 3 பச்சை மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, இதில் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு கறிவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்மால் சைஸில் தக்காளியை குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்கிற காய்கறி தான் போட்டிருக்கேன். கேரட், உருளைக்கிழங்கு. இதில் நீங்கள் வந்து பீன்ஸ், பட்டாணி எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி போட்டு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டா போதும். செமையாக சூப்பராக ஹோட்டல் சுவையில் வெஜ் குருமா தயாராகிரும் மக்களே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.